வாங்க, வின்னர் ரியல் எஸ்டேட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பக்கத்தில் இருக்குது. வேடசந்தூர் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ்லேருந்து ஒரு இரநூறு அடியில் இந்த இடம் இருக்குது. இதில் மொத்தம் வந்து பதினேழு பிளாட் இருக்குது. வீட்டு மனை பிரித்து வச்சுருக்காங்க, எல்லாம் கல் போட்டு வச்சுருக்காங்க. மொத்தம் பதினேழு பிளாட் இருக்குது. மொத்தமாக அறுபத்தஞ்சி சென்ட் கணக்கு வரும். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. ரோடு ஃபேஸ் பக்கத்தில் இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. தார் ரோடு ஃபேஸு. பக்கத்தில் மில்லு இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்குது. கமர்ஷியல் லேண்டாக அதை பயன்படுத்தலாம். வீடு கட்டி வாடகைக்கு விட்றவங்களுக்கும் இந்த இடம் நல்லாயிருக்கும். மில்லு பக்கத்தில் இருக்கனால சீக்கிரமாக போயிடும். இந்த இடத்த பிரித்து விற்கிறதில்ல, மொத்தமாக அப்படியே தான் கொடுப்பாங்க. அறுபத்தஞ்சி சென்ட் வரும். ஒரு சென்ட்டுக்கு அவங்க ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க ரேட்டு. அறுபது சென்ட்டை மொத்தமாக வாங்கிக்கலாம், பிரித்து தரமாட்டாங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வைக்கிறோம். நீங்களே விலையை பேசி தீர்மானிச்சுக்கலாம். நன்றி.